வெள்ளை ரவை 1/4 கிலோ இருக்கும் தோராயமாக. நான் அந்த டம்ளரில் ஒரு டம்ளர் எடுத்துக்கிறேன். நெய் 1 டேபிள் ஸ்பூன் விட்டுக்கிறேன். ஒரு 1/4 கிலோ ரவை இருக்குன்னு வைங்களேன். ஒரு 30% அனலில் ரவையை கொட்டி ஒரு 3லேருந்து 4 நிமிஷம் பெரட்டி பெரட்டி கொடுக்கும்போது இதுலேயே 80% அந்த ரவை குக் ஆயிடணும், பச்சை வாடை போயிடணும். ஒரு 3 நிமிஷத்தில் அப்படி ஆயிரும், வாசம் வரும். அப்போ நம்ம எடுத்து ஆற வச்சு அரைச்சிட்டோம். இதுக்கு 3/4 பங்கு சர்க்கரையை போட்டுக்கிறோம். உங்களால் முடிஞ்ச அளவு ரவையை அரைச்சிட்டிங்க நைஸாக, அதோடு இந்த சர்க்கரையும் போட்டு எல்லாம் ஒன்று கலக்கிறதுக்காக ஒரு அரை அரைச்சிக்கோங்க. நிறையா குவான்டிட்டி எடுத்தால் ரெண்டையும் கலந்து நிறையா அரைச்சி வச்சுக்கலாம், 2-3 முறையாக. இப்போ சட்டியில் 1 டேபிள் ஸ்பூன் நெய் போட்டிருக்கோம். பாதாம் பருப்பும் முந்திரியும் நான் போட்டிருக்கேன். அது வறுபட்ட உடனே இந்த சர்க்கரை ரவை கலந்த மாவை போட்டு இப்போ 30% அனல் தான் இருக்குது. நல்லா பெரட்டி பெரட்டி கொடுக்குறோம். அந்த சட்டியோட ஜூடு 3 நிமிஷத்தில் சுவிட்ச் ஆஃப் பண்ணிட்டோம். எதில் ரவை எடுத்தோமோ அதில் 1/4 பங்கு காய்ச்சி ஆற வைச்ச பால், 1/4 பங்கு மட்டும் ஊற்றுங்க. நிறையாவும் ஊற்றிட வேணாம், கம்மியாகவும் ஊற்றிட வேண்டாம். இது வந்து ரவை ஊறி வர்றதுக்காக. இப்போ நம்ம சுவிட்ச் ஆஃப் பண்ணிட்டு தான் பாலை போடுறோம். கிளறி கொடுக்குறோம், பாயசம் போல் இருக்குது. ஏலக்காய் பொடி போட்டுக்கிறோம். இதை அப்படியே சும்மா ஒரு கழிச்சு மூடி வச்சிடலாம். 10 நிமிஷத்தில் இப்படி இருக்குது. 20வது நிமிஷம் எடுத்து ஒரு தட்டில் வைக்கிறோம். ஏன்னா அந்த ஜூட்டிலே சட்டியில் வச்சுருந்தோம். ஜூடு ஆறணுன்னு ஒரு தட்டில் மாற்றிக்கிறோம். இது 20வது நிமிஷம். இப்போ 1 மணி நேரம் கழித்து இப்படி இருக்குது, பிடிக்கிறது போல். நெய்யை தொட்டுக்கிட்டு இப்படி பிடிச்சி வைக்கிறோம். இதை நம்ம வந்து ஒரு 10 ஹவர் விட்டுறணும். இப்போ சாப்பிட்டோம்னா ருசி இருக்காது. 10 ஹவர் கழித்து பார்க்கலாம். 10 மணி நேரம் கழித்து பாருங்கள், நல்லா உங்களுக்கு சேப்பு கரெக்டாக இருக்குது. சாப்பிட்றதுக்கு ரொம்ப மிருதுவாக இருக்கும். நெய் அதிகமாக சேர்க்காததால் ஒபியாக இருக்கிறவங்க கூட 1-2 தாராளமாக சாப்பிட்லாம். தேவைன்னா நீங்கள் நெய் அதிகமாக விட்டுக்கலாம். ஆனால் பேர் பால் ரவா லட்டு.
பால் ரவா லட்டு டேஸ்ட்டு உன்னதமாக இருக்கும். நெய் கம்மியாக, லோ கலோரி, ஆனால் டேஸ்ட்டு ரொம்ப அட்டகாசமாக இருக்கும். அப்போல்லாம் இந்த பால் ரவா லட்டு தான் நம்மளோட குடும்பங்களில் புழங்கி வந்தது. எந்த மாதிரி ரவா லட்டு செய்தாலும், அதாவது ரவாவை சர்க்கரையை அரைச்சி நெய் போட்டு கலந்து பிடிச்சாலும், பாகு ரவா லட்டுன்னு ஒரு விதம் இருக்குது, அதோ இல்லை இது மாதிரி பால் ரவா லட்டோ, எப்படி இந்த 3 விதத்தில் நீங்கள் எப்படி செய்தீங்கனாலும் இந்த லட்டுவை செய்துட்டு 8 மணி நேரம் ரெஸ்ட்டு கொடுத்துட்டு சாப்பிடும்போது தான் ருசி அட்டகாசமாக உணர முடியும். அந்த ரவை வந்து அரைச்சே செய்தாலுமே அது ஊறுறதுக்கான டயத்தை கொடுக்கணும். அதுதான் இதில் ஒரு பெரிய டிப்ஸு.
நம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.